அண்மைச் செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் வரும் 28ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் மீது மார்ச் மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கில் வரும் 8ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஞானசேகரன் வழக்கில் வரும் 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மகளிர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்க இருக்கிறது வரும் 28ஆம் தேதி. ஞானசேகரன் வழக்கில் வரும் 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மார்ச் மாதம் ஞானசேகரன் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வரும் 28ஆம் தேதி இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் வரும் 28ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஞானசேகரன் வழக்கில் வரும் 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, ஞானசேகரன் வழக்கு சம்பந்தமான முழு விவரம் என்ன? இந்த வழக்கில் வரும் 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட இருக்கும் நிலையில் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் ஞானசேகரன் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு என்பது ஞானசேகரனுக்கு எதிராக சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை என்பதையுமே தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள இந்த குற்றச்சாட்டுகள் தவறு எனவும் ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை காவல்துறை கூறியுள்ளதால் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என ஞானசேகரன் சார்பிலும் மகிழா நீதிமன்றத்தில் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு என்பது சென்னை அல்லிக்குளம் வளாகத்தில் இருக்கக்கூடிய மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் விடுமுறை என்பதால் வழக்கு என்பது சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ராஜலட்சுமி அவர்கள் தான் இந்த வழக்கை விசாரித்து வந்தார். ஞானசேகரன் ஒவ்வொரு வழக்கு விசாரணையின் போதும் அவர் நேரிலும் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தான் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி ஞானசேகரன் சார்பில் மகளிர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மனுவிற்கு பதில் மனு தாக்கல் செய்த காவல்துறையினர் ஞானசேகரன் குற்றம் புரிந்துள்ளார் என்பதற்கு அனைத்து ஆதாரங்களும் இருப்பதால் அவரை வழக்கில் இருந்து விடுவிக்க கூடாது என்று காவல்துறை சார்பில் வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது. மேலும் அவருடைய மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. ஆனால் ஞானசேகரன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் குற்றச்சாட்டுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்பதால் சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே இந்த வழக்கு இருப்பதால் இவர்தான் இந்த குற்றம் புரிந்தார் என்பதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்றும் ஞானசேகரன் சார்பிலும் வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது. இரண்டு தரப்பு வாதங்களுக்கு பிறகு உத்தரவிட்ட நீதியரசர் வழக்கில் இருந்து ஞானசேகரனை விடுவிக்க கோரி மகளிர் நீதிமன்றம் என்பது மறுத்துவிட்டது. மேலும் ஞானசேகருடைய மனுவையுமே தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் ஞானசேகரனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த நீதியரசர் ராஜலட்சுமி அவர்கள் வழக்கினுடைய சாட்சி விசாரணையை ஏப்ரல் மாதம் தொடங்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் ஏப்ரல் மாதம் முதல் சாட்சி விசாரணை என்பது தொடங்கப்பட்டது. ஞானசேகரன் சார்பிலும் காவல்துறை சார்பிலும் பல்வேறு விதமான வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து எழுத்துப்பூர்வமான வாதங்கள் என்பதும் நீதியரசர் முன்பு தாக்கல் செய்யப்பட்டது. ஞானசேகரன் சார்பு மற்றும் காவல்துறை சார்பு இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் இந்த வழக்கில் வருகின்ற 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக நீதியரசர் ராஜலட்சுமி அவர்கள் தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். மேலும் ஞானசேகரனுடைய அந்த காவல் நீட்டிப்பையுமே வருகின்ற 28ஆம் தேதி வரை நீட்டித்து தற்போது நீதியரசர் ராஜலட்சுமி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.